தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையும் ஜாக்சிகா வந்து ஒரு தமிழ் பாம் மாதிரி அப்படி வெடிப்பீங்க. எல்லாரும் வந்து ஜாக்சிகா எப்போ பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து டிவி முன்னாடி இருக்கிறாங்க. பேசா பொருள் சுற்றுல ஜாக்சிகா என்ன பேச போறாங்க?
பள்ளிக்கூடமணி.
ஓ, பள்ளிக்கூட மணி. ஓ, எப்போ மணி அடிப்பாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட எல்லாரும் இருந்த அந்த நினைவுகளை நிச்சயமா மீட்டெடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். அன்று முதல் இன்று வரை மாணவர்களுக்கு காலையில் ஒரு உணர்வையும் மாலையில் ஒரு உணர்வையும் முரணாக தரும் ஒரு ஓசை உண்டெனில் அது பள்ளிக்கூடமணியின் ஓசைதான். காலையில் அறக்க பறக்க ஓடி வரும் சிட்டுக்குருவி கூட்டங்களுக்கு பள்ளிக்கூடமணி அந்தோ நேரமாகிவிட்டதே என்ற அச்சத்தையும் இரண்டு பாட வேளை நடுவில் ஆசுவாசப்பட்டு கொள்ளாடிக்கும் பள்ளிக்கூடமணி சற்று ஓய்வையும் ஏற்படுத்தும். இதில் கணக்கு பாட வேளையின் போது எப்போதுடா இந்த வகுப்பு முடியும் என்று பள்ளிக்கூட மணியை எதிர்பார்த்து காத்திருப்பர். அதுவே உடற்கல்வி வேளையில் மைதானத்தில் ஓடித் திரியும் போது இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து மணியடித்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்ற வைக்கும். அதுவே மாலை வேளை ஆகிவிட்டால் அப்பப்பா ஆரவாரத்தை அடக்கிடத்தான் இயலுமா? எத்தனையோ மணியோசைகள் கேட்டாலும் பள்ளி வேளை முடிந்து மாலையில் அடிக்கும் அந்த பள்ளிக்கூட மணியின் சத்தத்திற்கு ஈடாகுமா தேவகானம்? கம்ப ராமாயணத்தில் கவி சக்கரவர்த்தி கம்பர் பெருமான் அனுமன் சீதையை கண்ட காட்சியை அருமையாக மொழிந்திருப்பார். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைக்கடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனிதுரத்தி ஐயமும் பண்டு உளதுயரும் என்று அனுமனும் பண்ணுவார். ராமனுக்கு தன் சொல்லில் எவ்வித ஐயமும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக கண்டனன் கற்பினுக்கு அணியை என்பார் அனுமன். தான் சொல்ல வருவதை முதலிலேயே புரிய வைத்தின் நோக்கம் அனுமனிற்கு இருந்தது. அது சொல்லாக வந்தது. ஆனால் ஒவ்வொரு பாட வேளையின் முடிவும் தொடக்கமும் உணவு இடைவேளை, தேர்வு காலங்களில் மணிக்கணக்கீடு என அனைத்திற்கும் எவ்வித சொல்லின் தேவையும் ஏற்படாது. தன்னுடைய ஒளியின் சப்தத்தை வைத்தே அனைத்தையும் உணர்த்தி விடுகிறது பள்ளிக்கூடமணி. என்னதான் தற்காலத்தில் மின்சாரம் மூலம் இயக்கப்படும் மணிகள் உருவாகிவிட்டாலும் தண்டவாள துண்டை கட்டி வைத்து அதை தட்டி ஒலி எழுப்பும் போது உண்டாகும் சத்தத்திற்கு ஈடு இணையே கிடையாது. பள்ளி காலங்களில் நம் அன்றாட பொழுதுகளில் ஒன்றாக கலந்திருக்கும் இம்மணியின் ஓசையை தற்போது கேட்டாலும் நம் முகத்தில் புன்னகை குறையாது. நாடு விட்டு நாடு சென்றாலும் எங்கிருந்து வந்தோம் என்பதை நாம் யாரும் மறப்பதில்லை. அதுபோல இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழில் அதிபர்களும் உயர் அதிகாரிகளும் அரசு அலுவலர்களும் ஒரு சிறிய கிராமத்து பள்ளிக்கூட மணியின் சத்தத்தை கேட்டு வளர்ந்து வந்த சிகரங்கள் தானே. ஒவ்வொரு அதிகாரிகளும் தான் படித்த பள்ளிக்கூடங்களை கடந்து செல்லும் போது பள்ளிக்கூட மணியின் சத்தம் கேட்டு மீண்டும் பள்ளிக்கு சென்று படிக்கலாம் என்ற ஏக்கத்தை தூண்டி விடுகிறது பள்ளிக்கூட மணி. கூட்டு புழுவாய் சுருங்கிடாது வண்ணத்து பூச்சிகளாய் சிறகடிக்கும் என்னை போன்ற மாணவர்களுக்கு பள்ளியில் மிகவும் பிடித்த பொருள் ஒன்று உண்டென்றால் நிச்சயம் அது பள்ளிக்கூட மணியாகத்தான் இருக்கும். இன்னும் பல ஆசிரியர்களுக்கு கூட மனதளவில் பெரிதும் எதிர்பார்க்கும் ஓசையாக இருப்பது நான்கு முப்பது மணிக்கு அடிக்கும் மணி ஓசை என்றால் அது மிகையாகாது என்றே எண்ணுகிறேன். நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நாம் அந்த பாட வேலையை கவனிக்க வேண்டும் என்று மாணவர்களை மன ரீதியாக தயார்படுத்துவதில் பள்ளிக்கூட மணிக்கு அலாதியான பங்கு உண்டு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே வழக்கத்திற்கு வந்த இம்மணியோசை இன்றளவும் தன்மை மாறாது என்னை வியக்கத்தான் வைக்கிறது. தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்லறியும் மரம் மூன்றாம் தரமானது, சிந்தித்து அறிந்து கொள்ளும் மரம் இரண்டாம் தரமானது, இயல்பாகவே அறியும் மரம் முதல் தரமானது என்பது போல் சிறுவயது முதல் நேர மேலாண்மையையும் கவனிக்கும் திறனையும் ஒழுக்கம் சார்ந்த செயலையும் நம்மை இயல்பாக அறிய வைக்கிறது பள்ளிக்கூடமணி. பேசா பொருளை பேச வந்தேன் பள்ளிக்கூடமணியாக இசையமைத்து விட்டேன். இனி பள்ளிக்கூடம் செல்லும் போதெல்லாம் மணியின் ஓசை இன்னும் உங்கள் காணத்திற்கு இசை சேர்க்கட்டும். நன்றி, வணக்கம்.
ஜாக்சிகா ரொம்ப அழகா பேசியிருக்கிறீங்க. நான் ஏன் வந்து ஜாக்சிகாவை ஒரு பாம் அப்படின்னு சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா?
நன்றி ஐயா.
அப்படி பேசியிருக்கிறாங்க. எப்படி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு முதல்ல அன்பிற்கினிய சிறப்பு நடுவர் மரியாதைக்குரிய அம்மா ரேவதி சங்கரன் அவர்கள்ட்ட இருந்து தொடங்குவோம்.
மணி ஓசையை விட உன்னுடைய கண் அசைவு என்னை அப்படியே எங்கேயோ அழைச்சிட்டு போகுதுப்பா. நிஜமா இது எத்தனோண்டு பாம், ஆனா பெரிய வெடியா இருக்கும் போல இருக்கு.
நன்றி அம்மா.
நாங்கெல்லாம் பேசுறதே நிறுத்திடணும்னு நினைக்கிறேன். நான் ஏன் சொல்றேன்னா, அது ஒரு ஒரு மணிக்கும் எப்படி நம்மளுக்கு உள்ளுக்குள்ள உண்மையிலேயே அந்த மணியை அடிக்கிறதுக்கு அந்த ஆள் போகும்போது நாங்கள்லாம் ரெடி ஆயிருந்தோம் அந்த காலத்துல.
நன்றி அம்மா.
அந்த தண்டவாளம்னு சொன்ன உடனேவே நான் நினைச்சேன், அதெல்லாம் இப்ப எல்லாம் எலக்ட்ரிக் மணி கிருங்குது இல்ல, அந்த மணியை டன் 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 டன்னு அடிக்கிற பொழுது நம்மளோட இதயம் அப்படி துடிக்கும். வீட்டுக்கு போறோம், இல்லை இப்ப சாப்பிட போறோம். ஒன்னொன்னையும் அனுபவிச்சு பேசுனதுக்கு. ஆனா எனக்கு உங்க பேர் வாயிலேயே நுழையிலையே, என்ன
ஜாக்ஷிகா.
மைக்கேல் ஜாக்சன் மாதிரி இருக்கு எனக்கு. ஜாக்சிகாவா?
ஒரு அருமையான பேர். ஏன்னா நான் கேள்விப்பட்டேன் இந்த இந்த மன்றத்துல எனக்கு இன்னும் ஒண்ணு என்ன புரியலன்னா, பல பேர்கள் நான் கேள்விப்படாத பேர்கள். அவங்க அவங்கள என்னம்மா உன்னை உன்னை என்னம்மா ஸ்பெல்லிங்னு கேட்டுக்கிறேன். காரணம், புதுமையான பேரா இருக்கு, இவங்க பேசுறது ரொம்ப புதுமையா இருக்கு. பழைய விஷயத்தை எவ்வளோ அழகா பேசுனாங்க. அம்மா தாயே ஜாக்சிகா, நீ ஒரு ஆம், மணிமணியாக பேசுகிற ஒரு நல்ல நல்ல ஒரு பெண்மணியாக வருவாய்.
நன்றி அம்மா.
இப்ப நீ ஒரு நல்ல குழந்தை மணி.
அம்மாவுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரே வரியில் சொல்லணும்னா, கோயில் மணி ஓசை கேட்டிருக்கோம், தேவாலயத்து மணி ஓசை கேட்டிருக்கோம். அந்த வகையில் பட்டியல் போட்டால் தமிழ் சமூகம் இனி ஜாக்சிகா மணி ஓசை அப்படின்னு சொல்கிற மாதிரி.
நன்றி ஐயா.
என்னமே இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் எனக்கு அந்த மணியோசை குரல் தான் நினைவுக்கு வரும். வாழ்த்துக்கள்ரா. கே.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ஜாக்சிகா கண்ணா, தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் நான் வந்து உன்னுடைய பேச்சில் வியந்தது அந்த இடையறாம, அதாவது இடையறாத ஒரு மணியோசை எப்படி கேட்குமோ அந்த மாதிரி உன்னுடைய வார்த்தைகள் வந்து
நன்றி ஐயா.
அப்படி ஒரு ஒழுக்கோட போய்க்கொண்டே இருந்தன. நீயாக நினைத்தால்தான் நிறுத்த முடியும், வேறு எந்த ஒரு சக்தியாலும் நிறுத்த முடியாது என்பது போல இருந்தது.
நன்றி ஐயா.
ஆனால் துரதிர்ஷ்டவசமாக ஒரு இடையறாத மணியோசை போல நீ பேசிக்கொண்டிருந்தாலும் சூழல் கருதி, நிகழ்ச்சி கருதி மணியை அழுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஆளாகி இருக்கிறோம். அதாவது குன்றி மணி போல நீ இருந்தாலும் உன்னுடைய ஒவ்வொரு சொல்லும் குன்றாத மணி போல ஒளி வீசின.
நன்றி ஐயா.
இந்த சிறு வயதில் உனக்கு இருக்கக்கூடிய அந்த துணிவை ஒரு பொழுதும் நீ இழக்கவே கூடாது.
நன்றி ஐயா.
அதுதான் உன்னுடைய உன்னுடைய மிகப்பெரிய பலம் என்று நான் நினைக்கிறேன். இன்னொரு சின்ன ஆலோசனை என்ன அப்படின்னா, நீ சொன்ன தகவல்கள் ரொம்ப அழகாக இருந்தது, கவித்துவமாக இருந்தது. ஆனால் அதை நீ ஒரு மூன்றாம் நபராக இருந்து பேசாமல் நான் ஒரு மணியாக இருந்து பேசுகிறேன் அந்த மாதிரி பேசியிருந்தா, அந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ணியிருந்தா இன்னும் அந்த மணியோசை ரீங்காரித்து கொண்டே இருந்திருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லை. அற்புதமான ஒரு வளமான ஒரு எதிர்காலம் உனக்கு உண்டு. நன்றி.
நன்றி ஐயா.
நடுவர்கள் வழங்கியிருக்கிற மதிப்புரைகளை கருத்தில் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பான உரையை ஜாக்சிகா வழங்க உற்சாகமான கைத்தட்டல்களால் எங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம்.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.